அப்ப ஒரு முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கல்யாணத்தில் அன்பளிப்பு செய்தால் அன்பளிப்பு தான், திரும்ப வரும் நினைக்க கூட கூடாது. அவன் திரும்பி தந்தா வாங்கவும் கூடாது. அவன் சக்திக்கு உட்பட்டு உனக்கு ஏதாவது தந்தா வாங்கிடலாம். நம்ம என்ன செய்யறோம்? நான் 1000 ரூபாய்க்கு செஞ்சேன், இவன் 500 ரூபாய்க்கு செஞ்சான் திருப்பி. அப்ப என்ன நீ இப்ப வாங்குறதுன்னு கொடுத்துருக்கிற? அட உன்ட்ட வசதி இருக்கு, நீ 1000 ரூபாய்க்கு செய்வ. அவன் வசதி இல்லாதவன் 5 ரூபாய்க்கு தான் செய்வான், வாங்கிட்டு போ. இவன் என்ன செய்வான்? 1000 ரூபாய் செஞ்சேங்க, 5 ரூபாய் திருப்பி தந்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றியா இல்லையா? இதான் கொடுத்து திருப்பி வாங்குறது. Islam த்துல இது ஹராம். யாருக்கு நீங்கள் அன்பளிப்பு செய்தாலும் அதை திரும்ப எதிர்பார்க்க கூடாது, வாங்கக்கூடாது. அப்ப உனக்கு எதுக்கு இந்த காது குத்து, இந்த மூக்கு குத்துலாம் உனக்கு என்னத்துக்கு? உனக்கு எதுக்கு பூ புனித நீராட்டு விழாவுலாம்? நான் கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 4 பொம்பளை பிள்ளை இருந்துச்சுல, நான் கேட்கிறேன் வேற ஒண்ணும் செய்ய வேணாம். இந்த பூ புனித நீராட்டு விழா நடத்தக்கூடியவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், அதுக்கு பாத்தியா ஓதுற அஜர்த்துமார்கள்ட்ட கேட்கிறேன், இதுக்கு வக்காலத்து வாங்குற ஜமாத்தாட்ட கேட்கிறேன், நபிகள் நாயகத்துடைய 4 பொம்பளை பிள்ளைகளும் எப்ப வயசுக்கு வந்தாங்கன்னு எனக்கு எடுத்துக்காட்டு. நான் செய்யறேன் முதல்ல. ஏன் தெரியல என்று கேட்டா, இதை ஒரு விழாவாக ஆக்கவில்லை, இதுக்கு பங்கன் நடத்தவில்லை, இதுக்கு பத்திரிகை அடிக்கவில்லை, இது ஊர் உலகத்துக்கு சொல்லவே இல்லை. அப்ப எப்படி இவங்களுக்கு Quran Hadhees பிடிக்கும் விளங்குதா உங்களுக்கு? ஏன் வெறுக்கிறாங்கன்னு விளங்குதா? நம்மளை வெறுக்கிறதுக்கு காரணம் Quran படி நடங்குறோம், அவங்களுக்கு முடியல. நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்குறோம், அவங்களுக்கு முடியல. ஆஹா, இது மாதிரி உன்னை கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ண இயலாது, நம்ம திமிர காட்ட இயலாது, நம்ம கொழுப்பை என்ன செய்ய முடியாது, மக்களுக்கு அறிந்து கொள்ள இயலாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்றாங்க. கல்யாணமே பண்ற, கல்யாணம் பண்ணும் பொழுது வரதட்சணை வாங்குறது அதெல்லாம் விட்டுருங்க. கல்யாணம் பண்றதுல வந்து அதுக்கு அசத்துக்கு தேவை இருக்குதா? கல்யாணம் எப்படி பண்ணணும் Islam த்துல? எல்லா வகையிலையும் புரோகிதத்தை Islam ஒழிச்சிருக்கிறது. கல்யாணங்கிறது பொண்ணு வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார், அவ்வளவுதான். ஊர் மக்களுக்கு சம்பந்தமே கிடையாது. கல்யாணம் பண்ற யாரு? பொண்ணு வீட்டுக்காரங்க இருப்பாங்க, 10 பேர் 5 பேர் இருப்பாங்களா, இருக்கட்டும். மாப்பிள்ளை வீட்டார் இருப்பாங்க, 10 பேர் 5 பேர் இருக்கட்டும். ரெண்டு குடும்பத்தாரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. என்னது, என் மகளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி தந்தேன், ஒத்துக்கிட்டியா? ஒத்துக்கிட்டேன், ஓவர், முடிஞ்ச, அவ்வளவுதான். இஸ்லாமிய கல்யாணங்கிறது என்ன? அதுக்கு சடங்கு இல்ல, அம்மி மிதிக்க வேண்டியது இல்ல, அருந்ததி பார்க்க வேண்டியது இல்ல, தாலி இல்ல, மாலை இல்ல, அது இல்ல, மோதிரம் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. சீர்திருத்த கல்யாணத்துல கூட மாலையை மாத்திக்கிறேன்னு Islam த்தில் அதை விட அட்வான்ஸ், அதுக்கு மேல மேல போச்சு, ஒண்ணுமே கிடையாது. கல்யாணம் பண்றதை என்ன செய்யணும்? பெண்ணிடத்துல சம்மதத்தை வாங்கி கொண்டு என்னுடைய மகள் ஆயிஷாவை, என்னுடைய மகள் பாத்திமாவை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி தர்றேன், நீ ஒத்துக்கிறியான்னு யார்கிட்ட கேட்கணும்? மருமகன் உன்ட்ட கேட்கணும், வருங்கால மருமகன் உன்ட்ட கேட்கணும். ஒத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு கல்யாணம். நாளைக்கு மறுத்துடக்கூடாங்கிறதுக்காக ரெண்டு சாட்சி. உலகத்துல ரெக்கார்டு வேணுங்கிற வேணா பதிவு செஞ்சுக்கலாம். இந்த நாட்டுல நவீன காலத்துக்கு தகுந்தவாறு ரசூலா காலத்துல பதிவு செய்யல, இந்த காலத்துல எல்லாம் பேப்பர்ல ஆக்கணுங்கிற ஒரு காலத்துல வாழ்றதுனால அதை நீ பதிவு செஞ்சுக்கலாம். இவ்வளவுதானே கல்யாணம். இந்த கல்யாணத்தை பண்றதுக்கு என்ன பண்றாருன்னா, ஊர் வரணுமா, முத்தவள்ளி வரணுமா, ஊர் ஓலை வரணுமா, எல்லாரும் வந்து கூடி இருக்கணுமா. அதே முத்தவள்ளி வரல நிப்பாட்ட கல்யாணத்தைன்றாங்க. அவர் வந்தா தான் கல்யாணம், அதற்கு வரணும். வந்து என்ன செய்வாரு? அதுவும் வீட்டுக்கு தகுந்த மாதிரி பாப்பார். பணக்காரன் கூட இருக்கு, ரொம்ப நேரம் பெரிய பாத்தியா ஓதணும், ஏழை கூட இருந்து சின்ன பாத்தியா ஓதணும், காசு கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு என்ன செய்வான்? கல்யாணத்துக்கு ஊர் காசு வேற, 10,000 20,000 வாங்கின வரட்சியில கமிஷன் வேற. எவ்வளவு வாங்கி? 1 லட்சம் வாங்கிருக்கியா, 10,000 ரூபாய் ஜமாத்து கொடுத்துரு. 10 லட்சம் வாங்கிருக்கிறியா, 1 லட்சம் ரூபாய் ஜமாத்து கொடுத்துரு. இப்படிங்கிற மாதிரி கல்யாணம் பண்றாங்களே. அப்ப Islam சொல்லக்கூடிய முறையில ரெண்டு குடும்பத்தார் போய் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானுங்க. இதுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஆடம்பரம்? இந்த மாதிரி ஆடம்பரத்தினால டௌரியா வாங்குறான். எதுக்கு டௌரி வாங்குறான்? வாங்கி செலவழிச்சு முடிச்சிடுறாங்க. வாங்கி எத்தனை பேர் வரதட்சணை வாங்குறான் போய் கேட்டு பாருங்களேன். அட எவ்வளோடா வாங்கின? 2 லட்சம். எங்கடா 2 லட்சம்? எங்க இருக்காது. ஏன் அன்னைக்கே ஓச்சு முடிச்சிருப்பான் அம்புட்டையும். அந்த 2 லட்சம் ரூபாய் வாங்கி போட்டு கல்யாணத்துக்கு மறுநாள் கேட்டா மளிகை கடைக்கு பாக்கி, அவனுக்கு பாக்கி, இவனுக்கு பாக்கி, பந்தக்காரனுக்கு பாக்கி, கரண்ட்காரனுக்கு பாக்கி, எல்லாம் பாக்கியா இருக்கும். அப்ப இந்த மாதிரி வீணான விரயம் பண்றதுக்கு தானே இதெல்லாம் வாங்குறான். அப்ப Islam சொல்லக்கூடிய முறையில ரெண்டு குடும்பத்தாரும் சேர்ந்து சிக்கனமா பண்ணி கொண்டால் ஏழை பாழைக்கெல்லாம் சிரமம் இல்லாம இருக்குமா இல்லையா? கல்யாணம் லேசா போனுச்சுன்னு சொன்னா விபச்சாரம் நடக்காதுல. கல்யாணம் எங்க கஷ்டமாவது அங்க விபச்சாரம் தான் நடக்கும். கல்யாணம் லேசாக நடந்து விடுமையானால் தப்பான செயல்களுக்கு இடம் இருக்காது. கல்யாணம் கஷ்டமாகிவிட்டால் தப்பான செயல்கள் அதிகமாக நடக்கும். அது ஆம்பளைக்கா இருந்தாலும் சரி பொம்பளைக்கா இருந்தாலும் சரி, கல்யாணம்ங்கிறது லேசாக நடக்கணும், சிரமம் இல்லாம நடக்கணும். இது நடக்குதா இல்லையா? ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, அதெல்லாம் கொடுங்க. இந்த கல்யாணம் ஒரு சந்தோஷத்துல ஏதோ கொடுக்குறான்னா தொலைஞ்சிட்டு போயிட்டு விட்டுறலாம். ஒருத்தன் இறந்து போயிட்டான்னா அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு 40 பாத்தியா வராங்க. ஒவ்வொரு பாத்தியாவுக்கு 10 ரூபா வாங்குறேன். எங்க ஒரு வீட்டுல அப்பதான் தகப்பனை பறி கொடுத்து மகன் உட்கார்ந்துகிட்டு இருப்பான், புருஷனை பறி கொடுத்து பொண்டாட்டி உட்கார்ந்து இருப்பா, பொண்டாட்டியை பறி கொடுத்து புருஷன் உட்கார்ந்துட்டு இருப்பான், மவனை பறி கொடுத்து அப்பா இருந்துகிட்டு இருப்பான். இவன் என்ன பண்ணுவான்? அங்க போயிட்டு அல்பாத்தி. ஆமா, எப்ப பாத்தியா? இறந்த உடனே ஒரு பாத்தியா, தண்ணி தூக்கி தலையில ஊத்தும் போது ஒரு பாத்தியா, கபனத்துக்கு சுத்தும் போது ஒரு பாத்தியா, வெளியே தூக்கிட்டு வரும்போது ஒரு ஆள் பாத்தியா, கபுருஸ்தான் வாசல்ல வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பாத்தியா, கபுருஸ்தான் உள்ள கொண்டு வச்சு அங்க ஒரு பாத்தியா, குழிய வெட்டி முடிச்சு உள்ளதுக்கு போட்டுட்டு ஒரு பாத்தியா, அடக்கம் பண்ணி முடிச்சோன்னு அங்க ஒரு பாத்தியா, கபுருஸ்தான் வாசல்ல வந்து நின்றுக்கிற பாத்தியா, அப்புறம் இறந்தவர்கள் வீட்டுல வந்து சலாம் கொடுக்க வர்றேன்னு வந்து அங்க ஒரு பாத்தியா, இப்படின்னு சொல்லி செத்து போன ஆள் வீட்டுல போய் அது பாத்தியா அது பாத்தியா அது பாத்தியான்னு அது காசு இப்படிங்கிறீங்களேடா. இதெல்லாம் என்ன எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் பண்ணாங்களா? கூலிக்கு ஆள் பிடிச்சுதான் பாத்தியா சொன்னாங்களா? இறந்து போன ஆட்களுக்காக வேண்டி ஜனாசா தொழுகை ஒரு தொழுகை இருக்கு, அதை செய்யி. அடக்கி முடிஞ்சவன ஒவ்வொருத்தரும் அவருக்காக துவா செய்யுங்கன்னு Hadhees இருக்கு, அவங்கவுங்க செய்யுங்க. இவ்வளவுதானே மார்க்கத்தில் இருக்குது, இதோட விட மாட்டேங்கிறாங்க. மூணாம் பாத்தியாங்கிறான், ஏழுங்கிறான், 40 திதி திவசம்னு வைப்பாங்கல்ல பிற சமுதாயத்துல, அதை காப்பி அடிச்சுட்டு இவன் என்ன பண்றான்? மூணாவது நாளைக்கு ஒரு பாத்தியாவது அதை அடிச்சுட்டு வந்துடுறான். ஏழாம் நாளைக்கு ஒண்ணு, 40ஆம் நாளைக்கு ஒண்ணு, வருஷ பாத்தியான்னு ஒண்ணு. செத்த அன்னைக்கே ஆட்டை அறுத்து விருந்து வேற போடுறான். அடுத்த சமுதாயம் காரி துப்பு, நீங்க எல்லாம் மனுஷங்களாடான்னு கேக்குது. பிற சமுதாய மக்கள் நம்மளை பார்த்து கேட்கறாங்க, ஏண்டா அப்பதான் ஒருத்தன் இறந்து கிடக்குறான், அவன் வீட்டுல போய் பிரியாணி போட்டு திங்கிறீங்களடா, அந்த வீட்டுல போய் ஆட்டை அறுத்து சாப்பிடுற உங்களுக்கு மனசு கேக்குதா? அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்க வீட்டு காசு தானே கையில இருந்தா போடுவான். அவ புருஷனை பறி கொடுத்து கவலைப்பட்டு இருப்பா, கடைசியில சீட்டை கொண்டு நீட்டுவாங்க. எப்ப ஒரு வாரம் கழிச்சு உங்க புருஷன் செத்த கணக்கு இருக்கு, அதுல வரும் 4 ஆடு வாங்கினது, 4 மூட்டை அரிசி வாங்கினது கணக்கு இருக்கும். அவ எப்படி இருப்பா? கணவனை இழந்துட்டு இனிமே என்ன எதிர்காலம் ஆகுமோன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற பொம்பளைகிட்ட போய் இவ்வளவு பெரிய செலவை இழுத்து தலையில வைக்கிறீங்களேடா, இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த மார்க்கத்தில் இது உண்டா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வீட்டில் யாராவது இறந்து விட்டால் அந்த வீட்டுல போய் நீங்க சாப்பிடக்கூடாது. வேற என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க சாப்பாடு சமைத்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. ஜாஃபர்னு ஒருத்தர் இறந்துட்டார். ஜாஃபர் யாரு? நபிகள் நாயகத்தினுடைய பெரிய தகப்பனாருடைய மகன், தம்பி. தம்பி இறந்து விடுகிறார். தம்பி இறந்தவுடனே அவங்க வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இஸ்னஊலி ஆலி ஜாஃபர் தாமன், ஜாஃபருடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் எல்லாம் சாப்பாடு சமைத்து கொடுங்கள். ஏன்? அவர்களுக்கு சாப்பாடு சமைக்கிற அளவுக்கு முடியாத அளவுக்கு அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி 3 நாளைக்கு அவங்க சாப்பிட, அவங்க சமைக்க கூடாது. யாரு? எந்த வீட்டில் மரணம் நிகழ்ந்திருக்கிறதோ அந்த வீட்டுக்கு நாம போனால் நம்மளால எந்த ஒரு பண்ணையோ பிஸ்கட்டையோ சோத்தையோ எதையோ வாங்கி கொண்டு போய் வைத்து அவங்களுக்கு தடவி ஆறுதல் பண்ணி, நீங்க சாப்பிடுங்கம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் உள்ளது தானே, யாரா இருந்தாலும் இறந்தானே போகணும், யார் நிரந்தரமா இருக்க போறா அப்படின்னு உங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள சாப்பிட வச்சுட்டு வரணும்னு மார்க்கம் நமக்கு சொல்லுது. இவன் அங்க உள்ளவங்களுடைய சோகத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம